அப்போ இந்த வாக்களித்த மக்களை வந்து சோத்தால் அடித்த பிண்டங்கள், தற்குறிகள் என்ன என்ன சொன்னாங்க நீங்கள் முற்போக்காளர்கள்?
அதாவது மக்களுக்கெல்லாம் படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் படிப்பறிவு இல்லாத மக்கள் இருந்தால் அங்கெல்லாம் பிஜேபி தான் வரும் அப்படிங்கிற ஒரு டோனில் கொண்டு போகிறாங்க.
அப்போ குஜராத்தில் எப்படி ஜெயிக்குது பிஜேபி? மகாராஷ்டிராவில் பிஜேபி எப்படி ஜெயிக்குது? கர்நாடகாவில் பிஜேபி தொடர்ந்து எப்படி ஜெயிக்குது? அஃப்கோர்ஸ் இப்போ காங்கிரஸ் மாறி மாறி எப்படி வருது? பதினேழு மாநிலங்களில் பிஜேபி எப்படி இருக்குது? அது அத்தனை பேரும் ஓட்டுக்கு போட்ட முட்டாளா? இந்த வார்த்தை யார் வாயிலேருந்து வரும்னா, தான் விரும்பின மாதிரி ரிசல்ட் வரலன்னா மக்களை சபிக்கக்கூடிய அயோக்கியர்கள் வாயிலேருந்து தான் இது வரும். இது மூலமாக இவங்க பிஜேபியை விமர்சிக்கல, திட்டலை, மக்களை திட்டுறாங்க. மக்களை திட்டக்கூடிய, மக்களை தூஷிக்கக்கூடியவர்கள் வந்து அடிப்படையில் அயோக்கியர்கள். நான் உறுதியாக சொல்லுவேன். அவர்களுக்கு மக்கள் மேலே அன்போ நட்போ கிடையாது. மோடியை நீங்கள் எதிர்க்கலாம், பிஜேபி எதிர்க்கலாம். மோடிக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களை நீங்கள் எதிர்க்கிறீங்க, வசப்படுறீங்கன்னா I'm sorry, அங்கே ஏதோ உங்களுக்கு தப்பு இருக்குது. குஜராத் மக்கள் உட்பட நான் சொல்கிறேன், நீங்கள் அவர்களை வென்றெடுப்பதில் தான் கவனம் செலுத்தணுமே தவிர ஓட்டு போட்டவங்களை வந்து விமர்சிப்பதும் அவங்கள கழுவில் ஏற்றுறதும் எந்த விதத்திலுமே நியாயமற்றது. ஆகவே இது இன்னொன்றுங்க, அடிப்படையில் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு பண்புங்க இது. மக்கள் ஓட்டு போட்டு தான் நாங்கள் திரும்ப திரும்ப அவங்க தேர்ந்தெடுக்க.
அவங்களுக்கு தான் சந்தேகம் இருக்கே சார், ஓட்சோரி, எஸ்ஐஆர், பல சந்தேகங்கள் இருக்கே சார்.
நான் என்ன சொல்கிறேன், அப்போ எதுக்கு ப்ராசஸ்க்குள்ளே போனேன்?
வேற வழி இல்லை சார், நான் போட்டி போடணும் சார். நான்
இல்லைங்க, மற்ற கோளாறுகளை சொல்லிக்கிட்டு ப்ராசஸ்க்குள்ளே போகிறதுக்கும் அடிப்படையாக கோளாறுன்னு சொல்லிக்கிட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரி, நான் இப்போ கேட்குறேன், இன்றைக்கி மகாகட்பந்தன் ஜெயிச்சிருந்தனா ஓட்சோரி இல்லைன்னு நீ ஒத்துப்பியா? அல்லது ஓட்சோரியை மீறி ஜெயிச்சாங்கன்னு சொல்லுவியா?
ஓட்சோரி மீறி ஜெயிச்சாங்கன்னு சொல்லுவோம், சொல்லுவாங்க.
அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்க. விருப்பப்படாத தீர்ப்பு வந்தனா அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. காரணங்கள் தான் மாறுதே ஒழிய நீங்கள் அடிப்படையில் இந்த தீர்ப்பை ஏற்க மறுக்கிறீங்க.
இவ்வளோ பெரிய ஸ்வீப்பா?
இவ்வளோ பெரிய ஸ்வீப்பு ஓட்சோரியால் மட்டும் இல்லைன்றது நான் அதை தலைகீழ பேசுகிறேன். இவ்வளோ பெரிய ஸ்வீப்புன்றது மக்களோட தீர்ப்பு. ஓட்சோரியால் இவ்வளோ பெரிய ஸ்வீப் வராது. வெறும் ஓட்சோரினா இப்படிலாம் வராது. இவனுக்கு கொஞ்சமாவது இவனுக்கும் ஓட்டு விழுந்திருக்கும். நீங்கள் மக்களை முட்டாளாக்குறீங்க, மக்களை இழிவுபடுத்துறீங்க, மக்களை நீங்கள் மதிக்க தவறுறீங்க, மக்கள் மேலே உங்களுக்கு அன்பு இல்லை.